ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா மொத்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 3317 வேகன்சி வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணுவீங்க, ஐடிஐ முடித்தவங்க, 12th முடித்தவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 4th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So railway recruitment செல்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேல தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 4th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 3317 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி வந்து பாருங்கள் ஒரு ஒரு டிவிஷன் வைஸாக உங்களுக்கு வந்து இதில் கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு 15 இருக்கணும். அதிகபட்சமாக 24 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அவங்களாம் வந்து 29 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அவங்களாம் வந்து 27 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பாருங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து பாருங்கள் 10த்தில் வந்து நீங்கள் 50% ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். 250 மார்க் வந்து நீங்கள் குறைஞ்சதை வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 10th மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 12th நீங்கள் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். 12த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சுட்டு ஸோ என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 12த்தில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து நீங்கள் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரேடு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து 10th முடிச்சு நீங்கள் வந்து அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் அதாவது நீங்கள் வந்து அந்த ஐடிஐ ட்ரேட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா 12th முடிச்சு நீங்கள் அந்த ஐடிஐ ட்ரேட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து இருக்குன்னா, ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் பேசிஸ் ஆஃப் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதை வச்சு தான் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 10த்தில் எடுத்துக்கூடிய மார்க்கும் அதே மாதிரி ஐடிஐ ட்ரேடில் நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க் வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 41 ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ப்ராசஸிங் ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் ரெண்டும் சேர்த்து 141 ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். எப்படி பே பண்ணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதோட ஃபைல் சைஸ் வந்து எவ்வளோ சைஸில் இருக்கணும் எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன தப்புலாம் பண்ணால் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கூட நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
ஸோ எந்தெந்த இதில் வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.